மனிதர்களிடம் நான் சென்று என்னுடைய குறைகளுக்காக தேடுகின்றேன். எனக்காக ஒரு நோய் வந்துவிட்டது. சாதாரணமாக கேட்கிறேன், உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானது உணவா மருந்தா? நியாய உணர்வு அடுத்த நொடி பதிலை கொண்டு வருகின்றது. அசாத்தியமான அந்த கெட்ட அறிவு கூறுகிறது மருந்துதான். உணவுக்கு பத்தியமிட்டுவிட்டு அது உங்களுக்கு ஒத்துக்காது, மருந்து சாப்பிடுங்க ஒத்துக்கும். இதையும் ஏற்றுக்கொண்டமே நம்ம அறிவுக்கு அந்த கேடு என்ன? மனிதனை பார்ப்பது கூட தவறாக இருக்கின்றது. உள்ளட்சத்தோடு பாருங்கள், எதனையும் பெருமை கொண்டு பேசுவதை நான் கேட்டுவிடாமல் இருக்கும் பொருட்டு. இப்பொழுது நான் பேசிக் கொண்டிருப்பது எந்த பொருளின் அடிப்படையிலும் அல்ல. உங்களுடைய உள்ளத்தில் எது நியாயமாக இருக்கின்றதோ அதைத்தான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அதை நான் உங்களுக்கு தருவனும் இல்லை. ஆனாலும் அதுதான் வாழ்க்கை என்பதை சொந்த வாழ்க்கையில் அடிப்படையாக உணர்ந்ததன் காரணமாக தெளிவை கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றனே தவிர, இந்த நியாய உணர்வுகள் உங்களுக்கும் உண்டு. உங்களிடம் சொல்லிக் கொண்டிருப்பது எதுவும் புதிதானதல்ல, ஏற்கனவே நீங்கள் அறிந்து வைத்திருப்பதுதான். யார் நியாய தீர்ப்பை பொய்ப்பிக்கின்றார்களோ அவ்வாறல்ல, இது சாத்தியம் இல்லை என்று உள்ளத்தில் அருளப்பட்டிருக்கக்கூடிய அந்த வேத வாக்குகளை நிராகரித்துவிட்டு மனிதர்களின் பக்கம் திரும்புகின்றார்களோ, நீங்கள் உங்களுடைய அறிவை கொண்டு என்னை வாழ வையுங்கள் என்று அந்த அறிவு வளர்ச்சியடைய வேண்டியிருக்கிறது என்பதை தெரிந்திருந்தும், எந்த காலத்திலும் அறிவு வளர வேண்டியிருக்கிறது என்பதை தெரிந்திருந்தும் யார் அதன் பக்கம் செல்கின்றார்களோ அவர்கள் மனமுரண்டாக அநியாயமாக நியாயங்கள் கற்பிக்கப்பட்ட பின்னரும் இறைவனுக்கு விரோதமாக என்ன நடக்கிறது என்று பார்த்துவிடலாம். இறைவன் கூறுகின்றான், உங்களுடைய செயல்களுக்கு உரிய கூலியை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அதுவும் இருக்கின்றது. ஏதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கும்போது அவன் என்ன பாவம் செஞ்சானோ அனுபவிச்சுட்டு இருக்கான். இதனை நாம் சாதாரணமாக சொல்லிவிடுவோம். பெரும் கஷ்டங்களாகும் பொழுது என்ன பாவம் செய்தவன் தெரியவில்லை, நமக்கு ஏற்படும் பொழுது நான் என்ன பாவம் செய்தேன்னு தெரியவில்லை. நியாய உணர்வுகளுக்கு புறம்பாக இதனை மறுத்த ஒரு பாவம் போதுமானது. எனக்கோ என்னுடைய குடும்பத்தினருக்கோ என்னுடைய சந்ததிகளுக்கோ எந்த விதமான துன்பமும் நிகழக்கூடாது என்று இறை வாக்கு இருக்க, எனக்கு அதற்குரிய அறிவு இல்லையே என்று யார் உள்ளட்சம் கொண்டிருப்பார்களோ அவர்கள் தெய்வ பக்தியுடையவர்கள். அந்த தெய்வ பக்திக்கு இணையாக ஒரு நன்மை இறைவனிடமிருந்து எதுவும் இல்லை. உள்ளட்சமுடையோரை நிச்சயமாக இறைவன் நேசிக்கின்றான். பணிவு என்ற ஒன்று பெருமையிலிருந்தும் நான் கீழே விட வேண்டும், என்னுடைய முகங்குப்புறம் நான் விட வேண்டும், அந்த பணிவை மேற்கொள்ள வேண்டும் என்ற அந்த ஒரு எண்ணத்தை கொண்டு நான் இன்று வாழ வேண்டியதாக இருக்கின்றேன். நாளைய வாழ்க்கையை பற்றி எனக்கு தெரியாது.